மிதுனம் லக்னத்தில் பிறந்த மிதுனம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம் இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் இருப்புகளை பார்க்கின்ற போது ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் கன்னியில் கேது கும்பத்தில் சனி சூரியன் மீனத்தில் புதன் ராகு சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கின்றன மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புத்திக்குநாயகராக அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு பத்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்று உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானம் வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் ராகுவும் சுக்கிரனும் புதனும் சேர்க்கை பெறுவது என்பது மிகச் சிறந்த வரவேற்கத்தக்க நல்ல அதிர்ஷ்டயோகங்களை யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது இந்த தருணத்தில் உங்களுக்கு பணத்தன வசிய யோகம் பலமாக ஏற்படுகிறது மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் நிறைந்து காணக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான காலகட்டமாக அமைந்துள்ளது இந்த வாரத்தில் நீங்கள் கொள்கை பிடிப்போடு செயல்படுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு இதுவரையில் தடைபட்டு கொண்டிருந்த எல்லாவிதமான பணிகளும் மிக சிறப்பாக எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் காரிய தடை தாமதங்களும் இல்லாமல் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு என்பது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாரமாக தான் இந்த வாரம் அமைந்துள்ளது உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழிலில் ஏற்படக்கூடிய முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுடைய மனதிற்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் திருப்தியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும் இதுவரையில் உங்களுடைய குழந்தைகளால் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகும் என்றாலும் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் சற்றுவிழிப்புடன் இருப்பது சிறப்பு இந்த காலகட்டத்தில் சர்ப்பகிரகங்களின் வழிபாடுகளை நீங்கள் மேற்கொள்வதன் மூலமாக நல்ல பல மகிழ்ச்சியான சந்தோஷமான நிகழ்வுகள் உங்களை வந்து சேரும் இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் இதுவரையில் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருந்த செவ்வாய் தற்போது வக்ரம் நிவர்த்தி அடைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திலும் இருப்பதைவிட ஜென்ம ராசிக்குள் பயணிப்பது நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாகும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானத்திற்குள் ராகுவும் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சுக்கிரனும் இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழிலில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும் குடும்ப செலவுகளுக்கு பணப்பற்றாக்குறை என்பது இருக்காது கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் உஷ்ணம் சம்பந்தமான சரும உடல் உபாதைகளால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த நிலைமாறி அவ்வாறான உடல் உபாதைகள் நோய்கள் நீங்கி உடல் நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை திருப்தியை அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும் செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று உங்களுடைய ஜென்ம ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய பேச்சில் வார்த்தைகளை கையாளும் போது கவனத்துடன் இருப்பதற்கான ஆற்றல் கிடைக்கும் நீங்கள் பிறருக்கு கொடுக்கக்கூடிய வாக்குகளை இதுவரையில் காப்பாற்ற முடியாத நிலையிலிருந்து நிலை மாறி வாக்குகளை காப்பாற்றுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு குடும்பத்தில் பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும் சுக்கிரன் உச்சம் பெற்று பத்தாம் இடத்தில் ராகுவோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் பணவரவுகள் அதிகரிக்கும் என்பதால் உங்களுக்கு நிதி நெருக்கடிகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை இந்த காலகட்டத்தில் நீங்கள் வண்டி வாகனங்கள் பொன்பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் சொத்து நிலம் வீடு வீட்டுமனை போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியை மேற்கொண்டால் அவ்வாறான முயற்சிகளில் எளிதாக காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக இதுவரையில் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருந்த மன உளைச்சல்கள் அலைச்சல்கள் மனக்குழப்பமான நிலை மன நிம்மதியில்லாத நிலை மாறி நல்ல தெளிவு கிடைக்கும் புத்துணர்ச்சி பெருகும் இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் காரியத்தடை தாமதங்களுடைய கடுமை வீரியம் குறைவதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக யோக வாய்ப்புகள் நிறைந்து உண்டு இந்த வாரத்தில் மிதுன ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்கும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக செவ்வாய் இருக்கிறார் உங்களுக்கு விரை அதிபதியாகவும் சத்துஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மராசிக்குள் வக்ரம் நிவர்த்தி பெறுவதால் உங்களுக்கு உத்தியோக மாற்றங்கள் ஏற்படலாம் அது நன்மைகளை அள்ளி கொடுக்கும் மனதில் நல்ல தெளிவு கிடைக்கும் எந்த ஒரு பணியையும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் செயலாற்றுவதற்கான அதிர்ஷ்டங்களையும் அவற்றில் காரிய வெற்றிகளை பெறுவதற்கான ஆற்றல்களையும் செவ்வாய் அள்ளி கொடுக்கிறார் இதுவரையில் உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழிலை வாடகை கட்டிடத்தில் நடத்தி கொண்டிருந்தால் அவற்றை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களையும் செவ்வாய் அள்ளி கொடுக்கிறார் செவ்வாயின் அமைப்பு காரணமாக நீங்கள் வாங்கிய சொத்து வீடு நிலம் போன்றவற்றை விற்பனை செய்துவிட்டோமே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு தற்போது சொத்து நிலம் வீடு வீட்டுமனை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது வெளிநாடுகளிலிருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளலாமா என்று சிந்திப்பீர்கள் அவ்வாறான அழைப்புகளை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு நல்ல பல முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் உண்டு மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கர்மக்காரரான ஜீவனக்காரரான சனி சூரியனோடு சேர்க்கை பெற்று ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கலாம் என்றாலும் அனுகூல பலன்கள் நிறைந்து கிடைக்கும் இந்த தருணத்தில் நீங்கள் பொறுமையுடன் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடன் செயல்படுவதன் மூலமாக நல்ல பல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு செவ்வாய் மற்றும் சூரியனின் அமைப்பு காரணமாக தற்காலிக பணியில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு என்பது மட்டுமல்லாமல் புதிய வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு இதுவரையில் இருந்த காரியத்தடை தாமதங்கள் விலகி உங்களுக்கு ஏற்ற நல்ல வேலை கிடைக்கும் சூரியன் சனியோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் இந்த காலகட்டத்தில் அரசு வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் உண்டு மாநில மத்திய அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு நல்ல பல அனுகூல பலங்கள் நிறைந்து கிடைக்கும் அந்நிய கிரகமான சனியும் ராஜகிரகமான சூரியனும் சேர்க்கை பெற்று பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் வெளிநாடுகளில் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு சக ஊழியர்கள் மூத்த அதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் என அனைவரிடத்திலும் ஆதரவு நிறைந்து கிடைக்கும் என்றாலும் சற்று பொறுமையுடன் அனுசரணையுடன் எல்லா பணிகளையும் கையாளுவது சிறப்பு சனி மற்றும் சூரியனின் அமைப்பு காரணமாக வெளிநாடுகளில் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு நிறுவன மாற்றங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்கும் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு சுக்கிரனின் வீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் குருவிற்கு வீடு கொடுத்த சுக்கிரன் குருவின் வீட்டில் பயணித்துக் கொண்டிருப்பதால் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் பலமாக ஏற்படுவதால் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் சுப விசேஷங்கள் இனிதாக நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கும் குரு மற்றும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இதுவரையில் நீங்கள் அடகு வைத்த நகை மற்றும் எல்லாவிதமான பொருள்களையும் மீட்டெடுப்பதற்கான யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது புதிய ஆபரண சேர்க்கை யோகங்கள் நிறைந்து கிடைக்கும் என்பதால் அவ்வாறான விஷயங்களுக்கான முயற்சிகளை நீங்கள் இந்த தருணத்தில் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரக நிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுடன் பணிபுரிந்து இருக்கக்கூடியவர்களால் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சிரமங்கள் பிரச்சனைகள் விலகும் ஒரு சிலர் விருப்பப்பட்டு பணி ஓய்வு பெற்று வெளியில் வந்து வர்த்தகம் மற்றும் தொழில் துவங்குவதற்கான வாய்ப்புகளும் நிறைந்து உண்டு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலை மாற்றம் நிறுவன மாற்றம் வீடு மாற்றம் என பல்வேறு விதங்களான மாறுதல்கள் உங்களுடைய எண்ணம் போல் அமையும் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணத்தில் ஒரு சிலர் புதிய வியாபாரம் அல்லது தொழில் செய்யலாமா என்று யோசிக்கக்கூடும் இந்த தருணம் உங்களுக்கு அவ்வாறான விஷயங்களுக்கு ஏற்ற காலகட்டமாக கருதப்படுகிறது இந்த சந்தர்ப்பங்களை நழுவவிடாதீர்கள் இந்த காலகட்டங்களில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனியும் சூரியனும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் ஒரு சில வழிகளில் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்த நிகழ்வுகள் ஏற்படுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது சனி சூரியன் சேர்க்கையால் உங்களுடைய மூதாதையர்களின் சொத்துக்களில் அதாவது பரம்பரை சொத்திலிருந்து வந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் விலகும் எனவே இந்த தருணத்தில் பாகப்பிரிவினைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சாதக பலன்களை நிறைந்து கொடுக்கும் சனி சூரியன் சேர்க்கையால் உடன்பிறந்தவர்களிடமிருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும் வெகுகாலங்களாக சொகுசான விலை உயர்ந்த நவீன வாகனங்கள் வாங்கி அதில் பயணிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு என்பதை கிரக நிலைகள் துல்லியமாக எடுத்துக்காட்டுகின்றன அறிவுக்கு அதிபதியாக புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான மீனம் ராசிக்குள் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்றாலும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் ராகுவோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் அதாவது உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வலுவிழந்து இருந்தாலும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் ராகுவோடு சேர்க்கை பெறுவதால் நல்ல பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் புதனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் விலகும் என்றாலும் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான ரிஷபம் ராசியில் சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் பயணித்துக் கொண்டு குருவிற்கு வீடு கொடுத்த சுக்கிரன் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் குருவின் வீட்டிற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் பலமாக ஏற்படுகிறது எனவே இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் திருமணம் உள்ளிட்ட மேலும் பல சுபநிகழ்வுகள் இனிதாகை கூடுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து உண்டு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார் எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து மனநிம்மதி பெற முடியும் உங்களுக்கு பணவரவுகள் இந்த தருணத்தில் அதிகரிக்கும் என்பதால் புதிய கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்காது குடும்ப உறுப்பினர்கள் உற்றார் உறவினர்கள் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் நண்பர்களுடன் ஒற்றுமை அதிகரிக்கும் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த குடும்ப பிரச்சனைகள் விலகி குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் பாசமும் அந்நியோன்யமும் அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரிடத்திலும் ஒருவருக்கு ஒருவர் இடையே பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவை குரு விரயஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு பலமாக பார்த்து புனிதப்படுத்துகிறார் எனவே கேதுவால் உங்களுக்கு நல்ல பல அதிர்ஷ்டங்கள் உண்டு எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள் விலகும் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தால் அனுகூல பலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும் புனித யாத்திரைகளை மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கும் தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும் தாய் தாய் வந்த உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூல பலங்களும் நிறைந்து உண்டு குரு பன்னிரெண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரையச் செலவுகளை செலவுகளாக மாற்றிக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு என்பது மட்டுமல்லாமல் அவர் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்ப்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு ஆறாம் இடமான கடன் நோய் எதிரிஸ்தானத்தையும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுகிறார் ஆறாம் இடத்தை குரு பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொல்லைகள் விலகும் உடல் நல ஆரோக்கியம் சிறப்படையும் உங்களுடைய எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் எதிரிகளால் இருந்து கொண்டிருந்த போட்டிகளும் பொறாமைகளும் தாக்கங்களும் சூழ்ச்சிகளும் மறைந்து அவர்களால் நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டு குறு எட்டாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான தோஷங்களும் விலகும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் காரிய தடை தாமதங்கள் விலகுவதோடு அவ்வாறான பிரச்சனைகளை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருந்த அவமானங்கள் அவப்பெயர்கள் இந்த காலகட்டத்தில் விலகி உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அதிகரிக்கும் உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் வெட்டுக்கொடுத்து போகும் தன்மையோடு இருக்கக்கூடிய அனுசரணையாக நடந்து கொள்ளக்கூடிய ஆற்றல்கள் அதிகரிக்கும் என்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பெருகும் கல்வித்துறைக்கு ஆதிக்கத்தை முழுமையாக செலுத்தக்கூடிய புதன் சற்று சாதகமான சுபபலத்துடன் இருப்பதால் மாணவ மாணவி கண்மணிகளுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு என்றாலும் ஒரு சிலருக்கு தகாத சேர்க்கைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு எனவே இந்த காலகட்டங்களில் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருந்து கொண்டு படிப்பில் கவனத்தை செலுத்துவது உங்களுடைய எதிர்கால நலனுக்கு சிறந்தது பூமாதேவியின் அருள்பெற்ற பூமிக்காரகரான செவ்வாய் ஜென்மராசிக்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் வயல் பணிகள் சற்று சிரமமாக இருந்தாலும் ஆதாயங்களும் விளைச்சல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும் கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பரிந்துரைக்கப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது பெருமாள் பகவானை வழிபடுங்கள்